ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே பார்வதி ரொம்பவும் கீழ்த்தரமாக சாண்ட்ரா கிட்ட நடந்ததுக்கு மொத்த பிக் பாஸ் டீமுக்கே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்கன்னா, என்ன ஆனாலும் சரி கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே எலிமினேட் பண்ணணும், ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரெக்வஸ்ட் வந்திருக்குது. கம்ருதீனை மட்டும் எலிமினேட் பண்ணிடலாம், பார்வதியை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரையுமே கம்ருதீனும் சரி பார்வதியும் சரி ரொம்ப நாளாகவே சேவ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ கேவலமான பிஹேவியர் வச்சிருக்கிற இவங்களுக்கு யார் இவ்வளோ ஓட் கொடுத்து இன்னும் உள்ளே வச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக பிக் பாஸ் டீம் தான் அவங்கள வந்து ஓட் பண்ணி சேவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. பட் இப்போ வந்து பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் கண்டிப்பாக அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க வந்து ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் ஆக போகிறாங்க. ஏன்னா இப்போ ரிலீஸ் ஆன ப்ரொமோவில் வந்து VJS வந்து ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சீசனில் எப்படி நடந்துச்சு, இந்த சீசனில் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி இதை நியாயப்படுத்த முடியாது, தப்புனா தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது அவருக்கு பின்னாடி ரெட் லைட் வந்து ரொம்ப பிரைட்டாக எரியும். ஸோ அதை பொறுத்த கண்டிப்பாக ரெட் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா தெரியும். அது டபுள் ரெட் கார்டாக வந்தால் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பண்ணினதுமே ரொம்பவும் ஒரு ப்ரூட்டல் பிஹேவியர். அது மட்டும் கிடையாது, KAMRUDIN வந்து உமன்ஸ் கிட்ட ரொம்ப ட்ரீட் பண்ணுறதே ரொம்ப ஹார்ஷ் அண்டு ஒரு அவரு தான் மென் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப ஒரு கீழ்த்தனமான பிஹேவியராக காட்டியிருக்காரு. இதுதான் அவங்க அக்கா சொல்லி கொடுத்துருக்காங்க போல. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீனோட அக்கா கொடுத்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பார்வதியால் அவனுடைய லைஃப் வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு, அவனால் இதுக்கு மேலே எதுலேயுமே சர்வே பண்ண முடியாது, ஒரு பிளாக் டாட் வந்து அவன் மேலே விழுந்துருச்சு. ஆல்ரெடி பேட் டச் அப்படிங்கிற ஒரு இஷ்யூவில் அவன் இப்போ மாட்டிகிட்டு இருந்தான். இப்போ வந்து ஒரு விமனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ப்ரூட்டல் பிஹேவியர் அப்படிங்கிறது அவனுடைய லைஃபையே வந்து ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு இது மோசமான விஷயம். இது பார்வதி பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் KAMRUDIN ஏன் துணைக்கு போகிறான்னு சொல்லிட்டு எனக்கு என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரோட அம்மாவே ஆல்ரெடி உள்ளே வந்து அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்தோம், அவங்களோட பிஹேவியர்ல எந்த சேஞ்சஸும் இல்லை. நாளுக்கு நாள் டாக்ஸிட்டி அதிகமானதுனால இப்போல்லாம் ஷோ பார்க்கறதுக்கே ரொம்ப டாக்ஸிட்டி ஹையாக தெரியறதுனால கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.